எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை. 100 விழுக்காடு உண்மை. ஒரு பெரிய கம்பெனியின் வாசலில் ஒரு பெரியவர் சமோசா விற்றுக் கொண்டிருந்தார். அந்த வட்டாரத்தில் இவர் கடை பிரபலம். ஒரு நாள் அந்த கம்பெனி மேனேஜர் கடைக்கு வந்து சாப்பிட்டுக் கொண்டே, நீங்க நல்லா நிர்வாகம் பண்றீங்க, தொழிலை நல்லா வளர்த்திருக்கீங்க. இதுவே என்னை போல பெரிய கம்பெனில வேலையில் இருந்திருந்தா நீங்களும் என்னை போல பெரிய அளவு முன்னேறிருக்கலாம் இல்ல என்று கூறினார். பெரியவர் புன்னகைத்துவிட்டு சொன்னார், இல்லை சார், நான் உங்களை விட நன்றாகவே முன்னேறி இருக்கேன் என்றார். மேனேஜர் எப்படி என்று கேட்டார். அதற்கு பெரியவர், 10 வருஷத்துக்கு முன் நான் இந்த தொழிலில் நுழைந்து கூடையில் சமோசா விற்ற போது நீங்கள் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்தீங்க. அப்போ என் வருமானம் மாசம் 1000 ரூபாய் தான். உங்கள் வருமானம் மாசம் 10,000 ரூபாய். நீங்க இப்போ மேனேஜர் ஆகிட்டீங்க. மாசம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறீங்க. இப்போ எனக்கு சொந்தமா இந்த கடை இருக்கு. இந்த வட்டாரத்தில் நல்ல பெயர் இருக்கு. நானும் மாசம் 1 லட்சமோ இல்லை அதைவிட அதிகமாகவே சில சமயம் சம்பாதிக்கிறேன். நாளை என் வாரிசுகளுக்கு இந்த தொழிலை நான் தர முடியும். அவர்கள் என்னைப் போல ஜீரோவில் இருந்து துவங்க வேண்டாம். நேரடியாக முதலாளியாக வந்து கடையை வளர்த்தால் போதும். ஆனால் உங்களுக்கு அப்படியில்லை. உங்கள் பதவியை உங்கள் மகனுக்கு அப்படியே தர முடியாது. உங்கள் இத்தனை வருஷ உழைப்பின் பலன் உங்கள் முதலாளி மகனுக்குத்தான் போகும். உங்கள் மகன் மீண்டும் ஜீரோவில் இருந்து துவங்க வேண்டும். நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்தையும் அவனும் படுவான். உங்கள் மகன் உங்களைப் போல மேனேஜர் ஆகும்போது என் மகன் எந்த நிலையில் இருப்பான் என்று நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஒருவேளை என் மகனிடம் வேலைக்கு வந்தாலும் வரலாம் என்றார். பெரியவர் சொல்ல சொல்ல மேனேஜர் முகம் பேயறைந்தார் போல மாறியது. இதன் அர்த்தம் சமோசா கடை நடத்துங்கள் என்பது இல்லை. எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனை. அடுத்தவர்களுக்காக உழைப்பதை நிறுத்தி நமது அறிவையும் உழைப்பையும் நம் வாழ்க்கையை முன்னேற்ற பயன்படுத்துவோம். படித்ததில் பிடித்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.